கடலாடி வான்பொதியில் நடமாடி சங்கம் மூன்றாடி சாரலிலே விளையாடி தங்க தமிழ் மாந்தர் தனிப்பெரும் குரலாகி சிங்கத் தமிழ் மாந்தர் சீரியலும் குரலாகி மங்காத நாவுடைய மகா கவிஞனசையாகி எங்கும் விளங்குகின்ற இன்பத் தமிழுக்கு முதல் வணக்கம். இந்த பதிவை பார்க்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு என் உரையை துவங்குகின்றேன். நான் இன்று எடுத்துக்கொண்ட தலைப்பு நான் முதல்வரானால். செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே, என் தந்தையர் நாடென்னும் பேச்சினிலே புது சக்தி பிறக்குது மூச்சினிலே என்ற பாரதி பாடிய செந்தமிழ் நாட்டுக்கு நான் முதல்வரானால் அன்னை மொழியாம் அழகு தமிழை எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று பாடப்பள்ளி முதல் பல்கலைக்கழகம் ஈடாக அனைத்து துறைகளிலும் தமிழை பயிற்சி மொழியாக கொண்டுவேன். தமிழர் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று தமிழரின் பெருமையை தரடி எங்கும் பறைசாற்றி உலக அரங்கில் தமிழரை முன்னிலைப்படுத்தி பெருமைப்படுத்துவேன். அது மட்டுமல்லாமல் கல்வியில் மருத்துவம், தொழில்நுட்பம், அறிவியல் என அனைத்திலும் தமிழை கட்டாய மொழியாகவும் பயிற்சி மொழியாகவும் கொண்டு வருவேன். நான் முதலமைச்சரானால் லஞ்சம் கொடுப்பவர்களை முதலில் தண்டிப்பேன். ஏனென்றால் லஞ்சம் கொடுப்பவர்கள் தானே லஞ்சம் வாங்குபவர்களே உருவாக்குகின்றார்கள். நான் முதலமைச்சரானால் பெருநகரங்கள் மட்டுமின்றி சிறிய கிராமங்களுக்கும் தேவையான அடிப்படை வசதிகளாக இருக்கும் கல்வி, மருத்துவம், விவசாயம், சாலை போன்றவற்றை நிவர்த்தி செய்வேன். நீரென்று அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு என்பது திருவள்ளுவரின் வாக்கு. இன்று தண்ணீர் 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 பிரச்சனை தான் எங்கு பார்த்தாலும். எனவே தமிழகம் முழுவதும் தண்ணீர் பிரச்சனையை தீர்க்க என்னால் முடிந்த முயற்சியை மேற்கொள்வேன். ஊர்கள் தோறும் சென்று தண்ணீரின் சிக்கனத்தையும் அதன் அவசியத்தையும் எடுத்து கூறி அதன் மூலம் நான் நாட்டில் தண்ணீர் பிரச்சனை இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வேன். இன்று இளைஞர்களுக்கே பெரும் போட்டியாக இருப்பது இந்த போதைப் பொருட்கள். விதிகள் என்பது விளையாட்டாய், விதி மறந்து நீ வரமாட்டாய், மதுவை குடித்து மானம் கெட்டு மறந்து போகும் ஞானம் கெட்டு மடிவாய் ரோட்டில் உயிரை விட்டு. இதற்கு காரணம் என்ன? மது பொருட்களினால் நம் உயிரை விடுகிறோமா? நம் விலைமதிப்பற்ற உயிரை இந்த மதுவிற்காக விடுவது சரியா? எனவே முதலில் மதுவை ஒழிப்பேன். நமக்கு குடிநீரை தருவது மழைநீர், மழைநீரை தருவது மரம். எனவே மரம் நட தேவையான சட்டத்தினை இயற்றி அதன் மூலம் மரங்களை நடுவேன். விவசாயத்தை காப்பேன். இயற்கை வழி விவசாயத்தை மேற்கொள்வேன். வேதி உரங்கள் ஏதுமின்றி இயற்கையான உரத்தினை பயன்படுத்தியே நான் விவசாயத்தை மேற்கொள்வேன். பள்ளி அனைத்து கல்லூரிகளிலும் சரி கணினி வழி திட்டத்தினை மேம்படுத்துவேன். அது மட்டுமல்லாமல் சமச்சீர் கல்வியை ஏற்படுத்தி இணையவழி நூலகமும் உருவாக்குவேன். நம் இயற்கைக்கு கேடு தரும் பல்வேறு தொழிற்சாலைகளை மூடி அதற்கிணையான மற்றொரு தொழிற்சாலைகளை உருவாக்கி நம் நாட்டை பொருளாதார முன்னேற்ற பாதையில் அழைத்து செல்வேன். புதிய புதிய தொழில்நுட்பங்களை கண்டுபிடித்து பொருளாதாரத்திலும் சரி கல்வியிலும் சரி நம் மாநிலம் முதன்மையான மாநிலமாக இருக்க என்னால் முடிந்த முயற்சியை மேற்கொள்வேன். சாதி இன வேறுபாடுகள் ஏதுமின்றி தேர்வு வைத்து அதன் அடிப்படையில் தகுதி செய்து அவர்களுக்கு வேலைவாய்ப்பினை வழங்குவேன். இதன் மூலம் ஒரு குடும்பத்தில் ஒருவருக்காவது அரசு ஊதியம் பெற என்னால் முடிந்த முயற்சியை மேற்கொள்வேன்.
தமிழகமே என் நாட்டின் தலை சிறந்த மாநிலமே. தென்திசை குமரி முதல் திருவேங்கடத்து மலை வரையில் முரசு கொட்டும் இனிதான நன்னிலமே. அமிர்தமே, நெல்லே, உமியே, அரிசியே, முக்கனியே, ஆறு குளமே, ஏரியே, உயராத கடலே, அனைத்து இயற்கை வளங்களும் ஒன்று சேர என்னால் முடிந்த முயற்சியை வளர்ச்சிக்காக ஏற்படுத்துவேன் என்று உங்களிடம் உறுதி கூறுகின்றேன். விதையாக பிறப்பின் முளையிட்டு எழுவேன், பகையாக இருப்பின் போர் கொண்டு வெல்வேன், என் தசை கண்படின் உன் உயிர்தனை கொய்வேன், எட்டு திசையெங்கும் மார்த்தட்டி சொல்வேன் நான் வீர தமிழச்சி என்று. நன்றி, வணக்கம்.